வணக்கம் மக்களே, நான் அந்த உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் பயிருக்கான பூ உரத்தையும் அது மட்டும் இல்லாமல் நெல் கதிர் வந்த பருவத்தில் அடிக்கக்கூடிய அன்னப்பூச்சி மருந்துன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டையும் தாங்க இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்கள் 65 to 75ஆம் நாள், மத்திய கால நெல் ரகங்கள் 75 to 85ஆம் நாளில் நீங்கள் இந்த உரத்தையும் இந்த மருந்தையும் பயன்படுத்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்திங்கன்னா புதுசாக வர விவசாயிகளும் சரி, ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற விவசாயிகளும் சரி, லைக் போடுங்க, நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நெல் பயிருக்கான பூ உரத்தில் எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MOP, அதாவது potash போடலாம், ammonium sulphate பயன்படுத்தலாம், யூரியாவும் பயன்படுத்தலாம். நெல் வயல் பார்த்திங்கன்னா ரொம்ப அன்கண்டிஷனலாக இருக்கிற நெல் வயலுக்கு மட்டும் நீங்கள் யூரியா பயன்படுத்துங்க. ஒரு கண்டிஷனான இருக்கிற நெல் வயலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ammonium sulphate பயன்படுத்தினாவே போதுமானது. ஸோ யூரியாவை ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூரியா பயிர் நல்லா இருக்கும் வகையில் நீங்கள் யூரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புகையானோ அதிகப்படியான இலை சுருட்டு தாக்கம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நெல் வயலில் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்ட மகசூல் எடுக்க முடியாது. ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டை விளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூரியா பயன்படுத்தி இந்த புகையான், குருத்துப்பூச்சி, இலை சுருட்டு புழுலாம் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு 25 மூட்டை தான் அறுவடை பண்ண முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேமேஜ் உருவாக்கிடும். இந்த பருவத்தில் நீங்கள் எந்த மருந்துலாம் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா profenofos and cypermethrin, Tricyclazole 75% WP, Tebuconazole, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 13 0 45, இல்லைனா நீங்கள் ஆல் 19 அடிக்கலாம். ஸோ இந்த 4 மருந்துகளையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மருந்துகள் நீங்கள் அடித்தாவே போதுமானது. அதாவது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா profenofos super, Tricyclazole, Tebuconazole, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா potassium nitrate. இது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல் 19 நீங்கள் கலந்து அடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அளவான மருந்து தாங்க. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான நெல் வயலில் கூட கதிர் டைமில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான சொல்யூஷனாக இருக்கும். potash அப்படின்னு பார்த்தீங்கன்னா potash பார்த்தீங்கன்னா எவ்வளோ சதவீதம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% இருக்குங்க. ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 to 50 kilo வரைக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். தொண்டை உருட்டும் பருவத்தில் மட்டும் நான் இங்கே இந்த பயன்படுத்துங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா களை பறிச்சுட்டு போடுற உரத்தெல்லாம் கூட இந்த பொட்டாஷை கலந்து போடுறாங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக இதனோட வேலைப்பாடுகள் இருக்காது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கே, அதாவது பொட்டாசியம், அதாவது சாம்பல் சத்து அதிகம் உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த MOPன்னு சொல்லக்கூடியது தான். நெல் கதிர் உள்ள அனைத்து நெல்மணிகளும் நீங்கள் பால் ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பால் ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களை கண்டிப்பாக நீங்கள் பொட்டாசியம் பயன்படுத்துங்க.
நெல்லின் கலரை அதிகப்படுத்தும், அதாவது நெல்லின் மதிப்பு கூட்டுறதுக்கு, அதாவது நெல்லின் மதிப்பு கூட்டுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் potash கொடுக்கணும். நெல்லின் எடையை அதிகரிக்கிறதுக்கும் நீங்கள் potash தான் கொடுத்தாகணும். நெல் பயிரில் அதிக பதிர் அடிக்கா வண்ணம் இருக்கிறதுக்கும் நீங்கள் potash தாங்க பயன்படுத்தணும். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நன்மைகள் இருக்குது பாருங்கள். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா potash போடாமல் விட்டுருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் 15ஆம் நாள் டு 25ஆம் நாள் போடக்கூடிய உரத்தில் நீங்கள் யூரியா கலந்து போட்டு, யூரியா potash கலந்து போடுவீங்க. ஸோ இனி வரும் காலங்களில் கதிர் வரும் பருவத்தில் மட்டும் நீங்கள் பொட்டாஷை பயன்படுத்துங்க. யூரியா நைட்ரஜன் அதிகப்படியான தயசத்து உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா மட்டும்தாங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோலேருந்து ஒரு 40 கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். நெல் வயலின் மிகவும் மோசமான நிலையில் இருந்தால் மட்டுமே நீங்கள் யூரியாவை பயன்படுத்துங்க. மற்றபடி நல்லா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டாம். நெல் வயல் நன்றாக இருந்த பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த யூரியாவை பயன்படுத்தாதீங்க. அப்படி யூரியா பயன்படுத்துறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சியில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது புகையான், இலை சுருட்டு மற்றும் குருத்துப்பூச்சி தாக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். அதனால தான் சொல்கிறது, யூரியாவை மட்டுமே நெல் வயலுக்கு முதல் போடக்கூடிய உரத்தில், அதாவது 15 to 25ஆம் நாள் போடக்கூடிய உரத்தில் மட்டும் யூரியாவை பயன்படுத்துங்க. மற்ற சமயத்தில் யூரியாவை பயன்படுத்த வேண்டாம். அதுக்கு மாற்றாக நீங்கள் இந்த ammonium sulphate பயன்படுத்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20%, சல்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23% இருக்குங்க. இந்த அமோனியம் சல்பேட்டை ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்துகிறாங்க. நெல் பயிரின் நைட்ரஜன் அளவு பார்த்தீங்கன்னா ammonium sulphate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக தரதால உங்களுக்கு நெல் வயலில் இந்த வரக்கூடிய புகையான், இலை சுருட்டு, குருத்துப்பூச்சி தாக்கம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். நெல் பயிருக்கு கதிர் வரும் பொழுது இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்தினா போதுமானது. மற்ற டைமில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். நெல் பயிருக்கு புகையான் மற்றும் இலை சுருட்டிலிருந்து பாதுகாக்கும். நெல் பயிருக்கு சராசரியான அளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தழைச்சத்து எடுத்து கொடுக்குறதால உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவும் தெரியாது, ரொம்ப கம்மியாகவும் தெரியாது. கொஞ்சம் நைட்ரஜன் அளவு பார்த்தீங்கன்னா உங்களோட மண்ணுலேயும் உங்களோட தாவரத்துக்கும் ரொம்ப பேலன்ஸடாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ammonium sulphate போடுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபைனலாக போடக்கூடிய உரத்தில் potash ப்ளஸ் ammonium sulphate போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா profenfose super 10 டேங்குக்கு 250 ml, 10 litre தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ml மருந்து நீங்கள் கலந்து ஸ்ப்ரே பண்ணாவே போதுமானது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மருந்துங்க. இரண்டாவது மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tebuconazole பார்த்தீங்கன்னா 25.9 ஈஸியில் வரும். இது பார்த்தீங்கன்னா 10 டேங்குக்கு 150 ml போடணும். 10 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ml ஒரு 15 ml மருந்து போட்டாவே போதுமானது. நல்ல உங்களுக்கு result இருக்கும், நல்ல மணிகளும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். Tricyclazole 75% இது பார்த்தீங்கன்னா 100 கிராம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பயன்படுத்தலாங்க. 10 லிட்டர் வாட்டருக்கு 6 கிராம் பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நோய் மருந்துங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நோய் அந்த மருந்து அந்த ஸ்டேஜில் அடிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கணும். அடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா potassium nitrate 10 டேங்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ தேவைப்படும். 10 லிட்டர் வாட்டருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 50 கிராம் பயன்படுத்தினா போதுமானது. ஸோ இந்த எல்லா மருந்துமே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. profenfose super, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Tebuconazole, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tricyclazole, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த potassium nitrate, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நைட்டின்னு சொல்லக்கூடியது 10 டேங்க் பார்த்தீங்கன்னா இதுவும் அரை கிலோ தான் யூஸ் பண்ணணும். 10 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம் பயன்படுத்தினாவே போதுமானது. இந்த அளவில் நீங்கள் நெல் வயலுக்கு கொடுத்து ஸ்ப்ரே பண்ணவே போதுமானது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லிகிட்டு இருக்க மாதிரி தான் இந்த ஃபெர்டிலைசரோட உர அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும், மருந்து அளவையும். ஸோ அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவும் பார்த்துருங்க. அதுக்கான லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பேசிக் ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ந்து வரும் பயிர்களுக்கு கொடுக்குறது. டில்லரிங் ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கட்டி அதுக்கப்புறம் கொடுக்குற உரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணூட்டங்கள், இந்த வேம், வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் பயோ உரங்களை கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும். பூஸ்டிங் ஸ்டேஜ், அதாவது பயிர் வளர்ச்சிக்கான உரங்களையும் என்பிகே மோர் அவுட்புட்டுக்காகவும் நீங்கள் இந்த உரங்களை கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தனால தான் உங்களால் கரெக்டான சொல்லி வச்ச மகசூல் எடுக்க முடியும். ஸோ நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது. அதனோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோ பார்த்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் பயிர்களை பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குது, வேறு ஏதாச்சும் உரம் மேலாண்மைகளை பற்றி டவுட் இருக்குது, வேறு ஏதாச்சும் நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அதற்கான வீடியோவும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி போடுவேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.